காணொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஔவையாரின் மூதுரை பாடல் 1. தலைப்பு பிறர்க்கு உதவி. நன்றி ஒருவர்க்குச் செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கொல் என வேண்டா, நின்று தளரா வளர்தெங்கு தாளுண்ட நீரைத் தலையாலே தான் தருதலால். இது பாடல். அதனுடைய விளக்கம் மிக அழகான விளக்கம். ஒரே இடத்தில் நிலையாக நின்று ஓங்கி உயர்ந்து வளரும் தென்னை மரமானது தன் வேரில் பாய்ச்சப்படும் நீரை உறிஞ்சி நாளடைவில் சுவையான சத்தான இளநீரை மற்றவர்களுக்கு வழங்குகிறது. அதை போலவே நல்லவன் ஒருவன் தான் கஷ்டப்படும் போது உதவிய மற்றொருவனுக்கு என்றாவது திருப்பி செய்வான் என்பதில் ஐயமில்லை. மிக அற்புதமான விளக்கம். நன்றி. மீண்டும் அடுத்த தலைப்போடு சந்திக்கலாம்.